வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ஐம்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சி வயசில் இருக்கிற குடும்ப தலைவிக்கான ஒரு வீடியோ தான். அனுபவத்தால் நான் வந்து சொல்வது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம காலத்துலலாம் பார்த்திங்கன்னா, நம்ம அப்பா அம்மாலாம் அஞ்சு பசங்க ஏழு பசங்க அப்படி வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட நம்ம ஜாலியாக விளையாடி அம்மா சமைக்கிற சாப்பாடை ரெண்டு தடவை மூணு தடவை போய் வந்து போய் வந்து சாப்பிடுவோம். தின்றதுக்கு செய்வாங்க. அப்படி ஜாலியாக நல்லா சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு. ஆனால் நம்ம திருமணம் ஆன பிறகு பிள்ளைங்கன்னும்போது அவங்க எல்கேஜி யூகேஜின்னு இப்படி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. காலையில் எழுந்து சமைக்கிறது, லஞ்சு கட்டுறது, மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் வருவோம். அப்பப்போ பிள்ளைங்கள போய் இட்டுக்குன்னு வருவோம். அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்து டியூஷன் அனுப்புவோம். நைட்டு மறுபடியும் டிஃபன், இப்படி நம்ம ஓடிக்கினே இருக்கும்போது ஒரு பத்தாவது வரும்போது ஒரு ப பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையானது அவங்க டென்ஷனாக இருக்கும். டென்த்துன்னுக்குள்ளே கூட இருப்போம். அது ப்ளஸ் டூ முடிப்பாங்க. ப்ளஸ் டூ படிக்கும்போதும் பிள்ளைங்க படிக்கிறாங்க, மார்க் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அப்பா அம்மாவும் ஒரு காரணங்க. மெயினாக அம்மா ஒரு காரணம். பிள்ளை படிக்கிறானா, தூங்கிடுவானா, பால் கொடுக்கணுமா, சாப்பாடு கொடுக்கணுமான்னு தூங்காமலே பார்த்து பார்த்து அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு ஒரு தாய் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க நம்ம ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சி வயசான பிறகு பிள்ளைங்க திருமண வயசுக்கு வந்துடுவாங்க. ஒரு சில பிள்ளைங்க திருமணம் ஆகிடும், ஒரு சிலங்க வரன் பார்ப்பாங்க. அப்போ திருமணம் ஆன பிறகு அடுத்தது பேர பசங்க. இப்படியாங்க ஒரு வாழ்க்கை, மிஷின் வாழ்க்கை இந்த குடும்ப தலைவி பெண்களுக்கெல்லாம் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அதாவது நம்ம குடும்ப வேலையை ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செய்வாங்க, ரசித்து செய்வாங்க. பிள்ளைங்களுக்கும் கணவருக்கும் நம்ம செய்கிற பணி வந்து பலன் எதிர்பார்க்காம கடமையாக தான் செய்வாங்க. எந்த ஒரு அம்மாவும் அதை வந்து கஷ்டமாக பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஐம்பத்தஞ்சி வயசானால் நம்மளுடைய ஹெல்த்து நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஐம்பத்தஞ்சி வயசாகிட்டா அதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் இருக்கவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம ஒரு கோயிலுக்கு, வெளியில் கடைக்கு போயிட்டு வரலாம். பத்து நிமிஷம் சாயங்காலம் காலையில் எக்ஸசைஸு, யோகா, வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது முருங்கைக்கீரையை ரொம்ப சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம பாருங்கள், வெளியில் போனீங்கன்னா பார்ப்பீங்க, கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கணவர்லாம் வேகமாக கோயிலுக்கு போவாங்க. ஆனால் மனைவியால் நடக்க முடியாது. ஏன்னு கேட்டால் மூட்டு வலி தாங்கி தாங்கி தான் நடப்பாங்க. அந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா நமக்கு மூட்டு வலி, கண் பார்வை, உடம்புலாம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்கள் எந்த கீரை சாப்பிட்றீங்களோ சாப்பிட்லையே தெரியாதுங்க. முருங்கைக்கீரை கண்டிப்பாக நீங்கள் ஐம்பத்தஞ்சி வயசு ஐம்பது வயசுக்கு இருக்கிற தலைவிங்கெல்லாம் பெண்கள் சாப்பிட்ணுங்க அவசியம். வாரத்தில் மூணு முட்டை எடுத்துக்கோங்க, மீன் எடுத்துக்கோங்க, பயிர் வகைகள் எடுத்துக்கோங்க, மாதுளம்பழம், இளநீ, மோர், சாத்துக்குடி, பேரிச்சம்பழம், இப்படி நமக்கு தேவையான ஹெல்த்து ஃபுட்டெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். நமக்கு முன்னொரு காலத்தெல்லாம் நூறு வயசு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போல்லாம் சொல்கிறாங்க ஐம்பது அறுபது தாண்டதே கஷ்டம். ஏங்க கஷ்டம்? நம்மளால் முடியும். நம்ம ஹோட்டலில் ரைஸும் பிரியாணியும் ஹோட்டலில் பரோட்டாவும் வாங்கி ஏன் சாப்பிடாதீங்க. ஐம்பது வயசு தாண்டிடுச்சுனாலே நம்ம உடம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கணும், கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்க. வீட்டில் இருக்கிற ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஹெல்த்தாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பேர பசங்களை இவ்வளோ நாள் மிஷின் வாழ்க்கை மாதிரி வாழ்ந்த நம்ம நம்ம பேர பசங்க ப படித்து படிக்கிறது எல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்க. நூறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக நம்மள மாதிரி தலைவிங்க பெண்கள்லாம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கலாங்க. சாப்பாடு கண்ட்ரோலாக இருக்கணும், எக்ஸசைஸ் இருக்கணும், யோகா இருக்கணுங்க மெயினாக. இதை விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு இருட்டு அறையில் உக்காந்துக்கின்னு நினச்சி நட நம்ம நடந்த நகை நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததெல்லாம் யோசித்து நம்ம மைண்டை வீணாக்கக்கூடாது. நம்ம மூளை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். குறைஞ்சது நம்ம ஒரு பத்து மணிக்கு பத்தரைக்கெல்லாம் படுத்துடணுங்க. காலையில் ஆறுக்கெல்லாம் டான்னு எழுந்துடணும். அது ஒரு பழக்கமாக வச்சிங்க. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்க பெண்கள் கவனமாக உடம்ப ஹெல்த்தாக பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட நோய் வராதுங்க, பயந்து ஓடிவிடும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். பார்க்குறவங்க இந்த வயசில் இவங்க என்ன இவ்வளோ டேலண்டாக தைரியமாக நம்பிக்கையாக சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படின்னு நம்மளை பார்த்து நம்ம கீழே இருக்கிற பசங்க பேர பசங்கள்லாம் அவங்க ஃப்ரெஷ் ஆகணுங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.